Welcome to my channel. இந்த செடியின் பேர் வந்து நாகதாளின்னு சொல்கிறாங்க, சதாப்பு இலைன்னு சொல்கிறாங்க, சீர்பச்சைன்னு சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு இது அறுபதாம் பச்சைன்னு எங்கள் வீட்டிலெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். இது அறுபதாம் பச்சைங்கிறது வந்து பல நோய்களுக்கு வந்து நல்ல ஒரு சிறந்த மூலிகையாக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து பாருங்கள், இந்த இலையே பாருங்களேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. நம்ம சாதாரணமாக இலைன்னா க்ரீனாக இருக்கும். இது பாருங்களேன், ஒரு சாம்பல் கலந்த மாதிரி ஒயிட்டாக இருக்குது. அதனால் இது அழகுக்காகவே நிறைய பேர் வளர்க்குறாங்க. அதோடு இது இந்த மாந்திரிகத்துக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. வாஸ்துக்காகவும் இதை வளர்க்குறாங்க. சிலர் வீட்டில் வந்து வாஸ்து பார்த்து வளர்க்குறாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு கலரில், இது ஒரு க்ரீன்லேயே இது ஒரு வித்தியாசமான க்ரீனாக இருக்கிறதுனால எல்லாருமே இதை ரொம்ப லைக் பண்ணுறாங்க. இது பல நோய்களுக்கு வந்து நல்ல ஒரு மருந்தாக பயன்படுறதுனால இதை சீர்பச்சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மருத்துவ வசதி இல்லாத காலத்தில் இந்த குழந்தைங்க கையில எல்லாம் இந்த இலையை வந்து ஒரு சின்ன முடிச்சு போட்டு இந்த இலையை வச்சு ஒரு நல்ல வெள்ளை துணியில், நல்ல மெலிசாக துணி இருக்குமே, அந்த துணியில் வந்து இந்த இலையை பறித்து, நிறைய இலையை பறித்து சின்னதாக கட்டி கையில் கட்டி விட்ருவாங்க. கையில் கட்டி விடும்போது அந்த குழந்தை வந்து கையை வாய்கிட்ட மூக்குக்கிட்ட கொண்டு போகவும் அந்த ஸ்மெல் அந்த குழந்தைக்கு வந்து நிறைய நோய்களுக்கு மருத்துவமாக, லங்ஸ் ப்ராப்ளம், லங்ஸில் வந்து சளி ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரி இதுக்கு. அடுத்து இன்னொன்று என்னென்னா, இந்த இலை இருந்துச்சுன்னா, இந்த செடி இருந்துச்சுன்னா பாம்பு, அப்புறம் இந்த நாய், பூனை, கொசு, ஈ எதுவுமே வந்து பக்கத்தில் வராது அந்த ஸ்மெல்லுக்கு. அதனால் சின்ன குழந்தைங்களுக்கு இந்த பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஈ மொய்க்கும், ஈ வந்துடும் பால் வாடைக்கு, கொசு இந்த மாதிரி எதுவும் வராமல் தடுக்கிறதுக்காகவே அந்த காலத்தில் இந்த சீர்பச்சிலையை, அதாவது இந்த அறுபதாம் பச்சையை வந்து குழந்தைங்களுக்கு கையில் கட்டி விட்டுருப்பாங்க. முடிச்சில் போட்டு, ஒரு முடிச்சு போட்டு, ஒரு துணியில் முடிச்சு போட்டு அதை கட்டியிருப்பாங்க. இது வந்து வெளிநாட்டிலலாம் இது ஒரு உணவாகவே பயன்படுத்துகிறாங்க. அதாவது இலையை சாப்பிட்றாங்க, அதாவது கஷாயம் வச்சு குடிக்கிறாங்க. இது வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பை நோயை நீக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அதாவது நம்ம குடும்ப கட்டுப்பாடு, அதாவது இது வந்து கருத்தடைக்கும் யூஸ் பண்ணுறதா நான் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி வெளிநாட்டிலலாம் பார்த்திங்கன்னா இது நல்லா மசாலா மாதிரி இந்த நான்வெஜ்ஜிலெல்லாம் சேர்த்து சமைக்கிறாங்க. இது கசப்பு சுவை தான், கசப்பாக தான் இருக்கும் இந்த இலையை சாப்பிட்டு பார்த்திங்கன்னா. ஆனால் தொட்டு பார்த்திங்கனாவே நல்ல ஸ்மெல் இருக்கும். அதனால் இது வந்து ஒரு நல்ல சிறந்த ஒரு மூலிகையாகவே பயன்படுது. இது வந்து சிலர் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மளாம் வந்து பார்த்த செடி ஒரு வித்தியாசமாக இருக்குதே, அழகாக இருக்குதே அப்படின்னு வளர்க்குறோம். சிலர் வந்து இதில் வந்து பில்லி சூன்யமெல்லாம் அந்த காலத்துலேயே செஞ்சாங்கன்னா இப்போ அதிகமாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் வந்து பில்லி சூன்யத்துக்கெலாம் இந்த இலையை பயன்படுத்தி இருக்கிறாங்க.
இது எப்படின்னா, இது வந்து பூ பூக்கும்போது நல்லா எல்லோ கலரில், மஞ்சள் கலரில் பூ பூக்கும். அந்த பூ வந்து ஏப்ரல் மே அந்த மாதம், அந்த ஜூன் 15 வரலாம் இருக்கும் அந்த பூ பார்த்திங்கன்னா. அந்த விதை வரும். விதை வந்து விழுந்து அவ்வளோவா முளைக்கிறது இல்லை இந்த செடி. இந்த நம்ம ஒரு நல்ல ஒரு கிளைய, நல்லா நீட்டான ஒரு கிளையை எடுத்துகிட்டு நல்லா அதை வந்து நல்ல ஒரு பாட்டில் கோகோபீட்டு மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு செம்மண் கலவை கலந்து நல்லா அதில் தண்ணி நல்லா வெளியேறுற மாதிரியான வசதி உள்ள ஒரு தொட்டியில் நம்ம அந்த கிளையை நட்டு ஒரு 20 டேஸ் நிழலில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த கிளையிலேருந்தே ரூட் ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம அதை வந்து எடுத்து வைக்கலாம். இது என்னென்னா சுற்றியே நிறைய சின்ன சின்ன குட்டீஸ் எல்லாம் வர்றாங்க. அப்படியே அந்த கிளையிலேருந்து அப்படி அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. அதையும் நம்ம எடுத்து வச்சு பயிராக்கிக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.